ஹாய் வணக்கம்ங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? இது பேர் வந்து முதியோர் கூந்தல். கிராமப்புறங்கள்ல வேலிகள்ல அதிகமா படர்ந்து காணப்படும். நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா புதுமுடி வளர்ச்சி, அதாவது விழுந்த இடத்துல புதுமுடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மை வந்து இதுல இருக்கு. இது நம்ம வந்து இயற்கையான முறையில வாங்கி நிழல நல்லா உலர்த்தி ஃப்ரெஷ் பேட்சா அப்பப்ப ரெடி பண்ணி கொடுக்குறோம். முக்கியமா நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக்லயும் ரீக்ரோத் ஹேர் ஆயிலையும் இதை வந்து நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். அதாவது நம்மளுடைய ரீக்ரோத் ஹேர் ஆயில பயன்படுத்திட்டு நிறைய பேர் அவங்களுடைய ரிவ்யூவை ஷேர் பண்றாங்க. புது முடி வளர்ச்சி நல்லா தெரியுது அப்படின்னு ஷேர் பண்றாங்க. அதற்கு மிக முக்கிய பொருள் வந்து இதுதான். இந்த முதியோர் கூந்தலை நம்ம பயன்படுத்தும் போது இது எப்படி நல்லா நீட்டமா இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய முடியும் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இந்த முடியுடைய வேர்க்கால்களுக்கு நல்ல ஒரு உறுதியை கொடுத்து புதுமுடி வளர்ச்சியும் நல்லா தூண்டும்.
நம்மளுடைய ரீக்ரோத் ஹேர் ஆயில் மட்டும் இல்லை, three in one herbal hair oil கூடவே ஹேர் பேக், இந்த மாதிரி ஒரு காம்போவாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு மூணு மாதம் நாலு மாதம் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரே மாதத்துல நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இன்டேக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டெய்லியுமே நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் கூடவே கொஞ்சமாக ஒரு பத்து கருவேப்பிலை இலைகள் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி குடிச்சு பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத விட டபுள் மடங்காக இருக்கும்.